திருச்செந்தூர் முருகன் சிலையை டச்சுக்காரர்கள் திருட முயன்ற அதிசயமான சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? ஆம், 17ஆம் நூற்றாண்டில் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி கடலோர பகுதிகளை சூறையாடிக் கொண்டிருந்த போது திருச்செந்தூர் முருகன் கோவிலின் மூலவர் சிலை பற்றிய தகவல் அறிந்து அதை திருடுவதற்கு முனைந்தனர். அவர்கள் கோவிலில் புகுந்து முருகப்பெருமான் சிலையை பறித்து தங்களது கப்பலில் ஏற்றிச் சென்றனர். ஆனால் கடலில் செல்லும்போது திடீரென ஆகாயம் இருண்டு மின்னல் மின்னி புயல் தாக்கியது. கப்பல்கள் நிலைத்திருக்க முடியாத நிலை ஏற்பட்டது. பயந்து போன டச்சுக்காரர்கள் சிலையை கடலில் வீசிவிட்டு தப்பித்தனர். அந்த சிலை 5 ஆண்டுகள் கடலில் இருந்தது. பின்னர் முருக பக்தரான வடமலையப்ப பிள்ளைக்கு ஒரு நாள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது முருக பெருமான் தெய்வீக தரிசனம் அளித்து சிலை எங்கு வீசப்பட்டது என்பதை அவருக்கு தெரிவித்தார். அவர் அந்த இடத்துக்குச் சென்று சிலையை மீட்டெடுத்து திருச்செந்தூர் கோவிலில் மீண்டும் பிரதிஷ்டை செய்தார். இதற்கான சாட்சியாக இன்று வரை அந்த சிலையின் மேற்பரப்பில் கடல் நீரால் ஏற்பட்ட அரிப்புகளை காணலாம். இது முற்காலத்தில் நடந்த உண்மையான வரலாறு. இதை பற்றிய உங்கள் எண்ணங்களை கமெண்டில் பகிருங்கள்.